அந்த சமயத்தில் 2 டூ வீலரில் 5 பேர் வந்திருக்காங்க. அப்புறம் அவங்கள செக் பண்ணி பார்த்ததில் அது 2 பேர் வந்து சின்ன பையங்க, சிறுவர்கள், ஒரு லேடி. இவங்க வந்து மெத்தாபெட்டமின் அப்படிங்கிற போதைப்பொருள் விற்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அவங்ககிட்ட இருந்து 6 கிராம் மெத்தாபெட்டமின் போதைப்பொருளை கைப்பற்றிருக்காங்க. அந்த செடிகள் வந்து 2 அடி 3 அடி உயரம் வளரும். அந்த பூ வந்து தாமரை பூ மாதிரி இருக்கும். அந்த செடியை வந்து நம்ம ஊரில் நம்ம நெல் பயிரிடுற மாதிரி அவங்க பயிரிடுறாங்க. உற்பத்தி பண்ணுறது ஒரு டீம், அந்த உற்பத்தியாளர்கிட்டருந்து அதை வாங்கி கொள்முதல் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் மூவ் பண்ணி ஃபேக்ட்ரிக்கு கொண்டு போகிறது இன்னொரு டீம். ஃபேக்ட்ரிக்கு கொண்டு போனதுக்கப்புறம் இதை கட் பண்ணி இதை அரைச்சி பவுடர் ஆக்குறாங்க, சில கெமிக்கல்களை சேர்க்குறாங்க. சேர்த்து தான் அதில் நம்பர் 1 இப்போ பெட்ரோல் டீசல்னு பிரிக்கிறாங்கல்ல, அதை மாதிரி அதில் வரக்கூடியது தான் ஹெராயின் பவுடர் நம்பர் 1.
ஆமாம் சார்.
10 கிராம் கஞ்சா ஒரு நபர் வந்து மருத்துவத்துக்காக பயன்படுத்தப்பாட்டுக்காக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தால் எப்படி தவறு செய்கிறவங்களுக்கு பயம் வரும்? எங்கே போகுது அப்படின்னா டெல்லியில் ஒரு இடத்துக்கு, டெல்லியில் அந்த போகுத அந்த எந்த கம்பெனிக்கு போகுதுன்னு பார்த்தா அந்த கம்பெனி வந்து ஹைதராபாத்தில் பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
ம். ம்.
அந்த ஹைதராபாத்தில் பதிவு பண்ணப்பட்ட கம்பெனிக்கு யார் டைரக்டர்னு பார்த்தா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் டைரக்டர். அவங்க 2 பேரும் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தா பள்ளிக்கரணையில் இருக்காங்க. இது வந்து எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா உலகத்துக்கே அதிகமாக சப்ளை பண்ணது 35% உலகத்துக்கு போதைப்பொருளை சப்ளை பண்ணக்கூடிய நாடு எதுன்னா.
Voice of Law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ரிட்டையர்டு ACP Rajaram அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சென்னையில் போதைப் பொருள் புழக்கத்தில் மணலியில் ஒரு பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். அதனை பற்றிய ஒரு முழு விவரங்களை கூறுங்க சார்.
ஹைகோர்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய எஸ்பிளனேடு காவல் நிலையம், அந்த காவல் நிலைய சரகத்தில் ஜோன்ஸ் தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்குது.
ம்.
அந்த தெருவில் வந்து காவல்துறையினர் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்தில் 2 டூ வீலரில் 5 பேர் வந்திருக்காங்க. அப்புறம் அவங்கள செக் பண்ணி பார்த்ததில் அது 2 பேர் வந்து சின்ன பையங்க, சிறுவர்கள், ஒரு லேடி 35 வயசு இருக்கும் அவங்க, அப்புறம் இன்னும் 3 ஜென்ட்ஸ். அந்த அவங்கள விசாரித்தப்போ என்ன தெரிய வருது அப்படின்னா இவங்க வந்து மெத்தாபெட்டமின் அப்படிங்கிற போதைப்பொருள் விற்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அவங்ககிட்ட இருந்து 6 கிராம் மெத்தாபெட்டமின் போதைப்பொருளை கைப்பற்றியிருக்காங்க போலீஸார். அப்போ அவங்களை விசாரித்தப்போ என்ன தெரிய வருதுன்னா அந்த லேடி சொல்கிறாங்கன்னா அவங்க தான் வந்து இந்த விற்பனையை நடத்துகிறவங்க, போதைப்பொருளை விற்கிறது அவங்க தான்.
விற்கிறது.
அவங்க கூட துணையாக இருக்கிறது அந்த 2 சிறுவர்கள். அது போக 3 பேர் ஆண்கள் இருந்தாங்கல்ல, அவங்களும் வந்து வாலிபர்கள்.
ஒருத்தன் வந்து தண்டையார்பேட்டை, ஒருத்தன் வண்ணார்பேட்டை, ஒருத்தன் கொடுங்கையூர். இந்த பெண்ணுக்கு வீடு வந்து மணலி. இந்த பெண் அவரோட தகப்பனார் போதைப்பொருள் விற்று 12 ஆண்டுகள் நீதிமன்றத்தில் தண்டனை கொடுக்கப்பட்டு இப்போ ஜெயிலில் இருக்கிறார். 3 ஆண்டுகளாக அவர் ஜெயிலில் இருந்துட்டு இருக்கார். அவர் 3 ஆண்டுகளாக ஜெயிலில் இருக்கிற காலத்தில் இந்த அம்மா அந்த தொழிலை தொடர்ந்து செய்கிறாங்க. அவங்க அப்பா செஞ்ச போதை பொருள் விற்கக்கூடிய தொழிலை இவங்க தொடர்ந்து செய்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது.
தொழில தொடர்ந்து. ம்.
அதாவது சொல்லுவாங்க அரசியலில் வாரிசு அப்படிம்பாங்க, இது போதைப் பொருளில் வாரிசு.
ம்.
அந்த மாதிரி இது நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அவங்கள கைது பண்ணி அந்த பெண்ணை நீதிமன்ற காவலில் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த 3 வாலிபர்களையும் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க வச்சுருந்த அந்த 2 வந்தாங்கல்ல டூ வீலர்ஸ், 2 டூ வீலர்ஸ், அதையும் சேஸ் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
இந்த 2 சிறுவர்களை கைது பண்ணி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைச்சிருக்காங்க.
ம்.
ஆக மெத்தாபெட்டமின் அப்படிங்கிற போதைப்பொருள் இன்னமும் சென்னை மாநகரத்துக்குள்ளே நடமாட்டம் தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிய வருது.
ஆமா சார்.
அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆமாம், ஆலந்தூர் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் போலீஸார் சந்தேகப்பட்டு ஒரு 3 பேரை பிடிக்கிறாங்க. அதில் அருண் அப்படிங்கிற ஒரு 40 வயது வாலிபர், அவர் கூட நான் 2 பேரை பிடிக்கிறாங்க. அவங்களும் போதைப்பொருள் கையில் வச்சுருக்காங்க. அவங்கள விசாரித்தப்போ இந்த போதைப்பொருள் வியாபாரம் பண்ணுறதா சொல்கிறாங்க. அந்த அருண்கிறவர் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறார்.
ம்.
முன்னாள் டிஜிபி திரு ரவீந்திரநாத் அப்படின்னு 2001 இருந்தார்.
ம். ம்.
தமிழ்நாடு காவல்துறை தலைவராக இருந்தார். ஒரு 10 மாதமாக நம்ம இருந்தார். அவரோட மகன் அவர்.
ம். ம்.
ஒரு டிஜிபியோட மகனே வந்து, முன்னாள் டிஜிபியோட மகனே வந்து இந்த போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லி ஒரு ஷாக் ஆகிட்டாங்க காவல்துறை. அப்புறம் விசாரித்ததுக்கப்புறம் அவர் தவறான நடவடிக்கையால் ஏகப்பட்ட பணத்தை இழந்திருக்காரு. அந்த இழந்த பணத்தை மீட்கிறதுக்காக, வாங்கின கடனை அடைக்கிறதுக்காக இந்த மாதிரி போதைப்பொருள் விற்க ஆரம்பிச்சிருக்காரு. இவருக்கு இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுத்து இந்த இதில் லைனில் இவர் கொண்டு வந்தது யாருன்னா ஒரு நைஜீரியா வாலிபர்.
ம்.
அவர் திருப்பூரில் இருந்திருக்காரு. தகவல் கிடைச்சி காவல்துறை போனோன்னா அங்கே எஸ்கேப் போயிட்டார். இப்போ அவரை நேற்று பிடிச்சிருக்காங்க. அவரை கைது பண்ணி அவரை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ இந்த போதைப்பொருள் நடமாட்டங்கிறது வந்து பெரிய லெவலில் வளர்ந்துக்கிட்டே போகுது. இதுக்கு ஒரு சரியான முடிவு கட்டணும். இது போக கல்லூரி மாணவர்கள் ஜேஜே நகர், சென்னையில் ஜேஜே நகர் காவல் நிலைய எல்லையில் கிட்டத்தட்ட ஒரு 10 கல்லூரி மாணவர்களை 2 நாளைக்கு முன்னாடி போதைப் பொருளோடு பிடிச்சிருக்காங்க.
ம். ம்.
அவங்க என்னன்னு கேட்டால் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இந்த வியாபாரமும் பண்ணுறாங்களாம். அவங்க கொடுத்துருக்க வாக்குமூலத்தில் அவங்கள அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ.
அதே மாதிரி அந்த பல்லாவரம் பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் அவங்களும் வந்து இந்த மெத்தாபெட்டமின், கஞ்சா, போதை மாத்திரைகள், போதை ஸ்டாம்ப் இந்த மாதிரி பொருள்களை விற்று கையுங்களவும் மாட்டியிருக்காங்க. அவங்களையும் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறது அதை விற்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். இப்போ அது மாதிரி படித்தவர்கள், ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, கல்லூரியில் வேலை செய்யக்கூடிய, கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள்,
ம்.
சிறுவர்கள், இவங்கெல்லாம் விற்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்துக்கிட்டே போகுது. காவல்துறை கடுமையாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. நிறைய பேரை பிடிக்கிறாங்க, நிறைய பொருளை சீஸ் பண்ணுறாங்க. ஆனாலும் இது கட்டுக்குள் வர மாட்டேங்குது. இதுக்கு வந்து கடுமையான தண்டனை விதிக்கப்படணும் நீதிமன்றத்தில். காவல்துறையினர் அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுறதோடு மட்டும் இல்லாமல் கூடிய விரைவில் அந்த பகுப்பாய்வு அறிக்கையை பெற்று லேப் ரிப்போர்ட்டை வாங்கி அவங்க பேரில் சார்ஜ் ஷீட்டை போடணும்.
ம்.
சார்ஜ் ஷீட்டை போட்டு கேஸை நடத்தி நீதிமன்றத்தில் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். நீதிமன்றமும் இந்த மாதிரி வழக்குகளில் அவங்கள லேஸில் ஜாமீனில் விடக்கூடாது. அவங்க உள்ளேயே இருந்து அந்த கேஸை நடத்தி அவங்க முடிச்சுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். அதே மாதிரி அரசாங்கமும் இதில் சம்மந்தப்பட்ட காவல்துறையினர், கட்சிக்காரங்க இவங்க மேலே நடவடிக்கை எடுத்து அவங்களையும் குற்றவாளியாக அந்த வழக்குகளில் சேர்க்கணும். அதே மாதிரி போதையில் பழக்கமானவங்களை போதையிலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு நடவடிக்கை எடுத்து அதுக்கு போதையிலிருந்து அவங்க வெளியே வர்றதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய மையங்களை உருவாக்கணும்.
ம். ம்.
அதிக அளவில் மையங்களை உருவாக்கி அதில் வந்து இவங்களை ட்ரீட்மெண்ட் எடுத்து இனிமேல் அந்த போதையின் பாதைக்கு அவங்க போகாத அளவுக்கு அவங்கள திருத்தி வெளியே கொண்டு வர்றதுக்கு அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
அதே மாதிரி இந்த போதைப் பொருள்களை விற்கிறது குறித்து தகவல் கிடைச்சாச்சுன்னா பொதுமக்களும் காவல்துறைக்கு தகவல் கொடுங்க. உங்களுக்கும் சமூக அக்கறை இருக்குது. அதே மாதிரி அந்த பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள் அவங்களும் வந்து இதில் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே சவுத் மெட்ராஸில் ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த மாதிரி போதைப் பொருள் விற்கிறாங்கன்னு சொல்லி ஒரு 500 போலீஸை கொண்டு வந்து சர்ச் பண்ணி செக் பண்ணி பிடிச்சாங்க. ஆக இளைய சமுதாயம் வேறு பாதையை நோக்கி போகாமல் தடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கும் சமூகத்துக்கும் இருக்குது. அதை நிச்சயமாக உணர்ந்து செயல்படணும் அப்படின்னு இதை பார்க்கக்கூடிய நேயர்களை நான் கேட்டுக்கிறேன்.
சார், சமீப காலமாகவே மெத்தப்பட்டான் அந்த மாதிரி போதைப் பொருட்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கு சார். இது எங்கேருந்து உருவாகுது சார்?
அதாவது இந்த போதை பவுடர்னு சொல்கிறாங்க இல்லையா, ஹீராயின் பவுடர்னு சொல்லுவாங்க. அந்த ஹீராயின் பவுடருங்கிறது வந்து உலகத்திலேயே விலை கூடுன போதைப் பொருள் அதுதான்.
ம்.
அந்த ஹீராயின் பவுடர் வந்து ஒரு கிலோ 7 கோடி ரூபா.
1 கிலோ.
ஒரு கிலோ 7 கோடி.
ம். ஓ! 7 கோடி. ம்.
அதில் ஒரு சின்ன புள்ளி கொஞ்சம் எடுத்து அதை வந்து ஹீட் பண்ணி அந்த காற்றை உள்ள இழுத்தாலே போதும், போதை ஆகிடும். அந்த போதை ஆகிட்டான்னா திருப்பி அந்த போதைக்கு அடிமையாகி அது இல்லாமல் அவனால் இருக்க முடியாது.
ம்.
உடல் உள்ளுறுப்புகள்லாம் அப்படி குளிர்ந்து போகும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அந்த ஹெராயின் பவுடர் தான் வந்து டாப். அதுக்கு அடுத்தது மெத்தாபெட்டமின். இது வந்து எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா உலகத்துக்கே அதிகமாக சப்ளை பண்ணது 35% உலகத்துக்கு போதைப் பொருளை சப்ளை பண்ணக்கூடிய நாடு எதுன்னா ஆப்கானிஸ்தான்.
ம்.
ஆப்கானிஸ்தானில் பாப்பி செடிகள் அப்படின்னு ஒரு செடிகள் உற்பத்தி ஆகுது. அந்த செடிகள் வந்து 2.5 அடி 3 அடி உயரம் வளரும். அந்த பூ வந்து தாமரை பூ மாதிரி இருக்கும். அந்த செடியை வந்து நம்ம ஊரில் நம்ம நெல் பயிரிடுற மாதிரி அவங்க பயிரிடுறாங்க. அந்த பயிரிடக்கூடிய செடிகளை கட் பண்ணி ஃபேக்ட்ரிக்கு எடுத்து போகிறதுக்கு வேறு ஒரு டீம், உற்பத்தி பண்ணுறது ஒரு டீம்.
ம்.
அந்த உற்பத்தியாளர்கிட்டருந்து அதை வாங்கி கொள்முதல் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் மூவ் பண்ணி ஃபேக்ட்ரிக்கு கொண்டு போகிறது இன்னொரு டீம். ஃபேக்ட்ரிக்கு கொண்டு போனதுக்கப்புறம் இதை கட் பண்ணி இதை அரைச்சி பவுடர் ஆக்குறாங்க. சில கெமிக்கல்களை சேர்க்குறாங்க. சேர்த்து தான் அதில் நம்பர் 1. இப்போ பெட்ரோல் டீசல்னு பிரிக்கிறாங்கல்ல, அதை மாதிரி அதில் வரக்கூடியது தான் ஹெராயின் பவுடர் நம்பர் 1.
ஆமாங்க சார்.
அது வந்து ஒரு கிலோ 7 கோடி.
ம்.
அதுக்கு அடுத்தது மெத்தாபெட்டமின்.
ம்.
இந்த மாதிரி வரிசையாக ரகங்கள் இருக்குது. ஆம்பெட்டமின் அப்படின்னு வரிசையாக ரகங்கள் இருக்குது. இதை வந்து அங்கேருந்து இந்தியா மூலமாக வெளிநாடுகளுக்கு மற்ற நாடுகளுக்கு சப்ளை ஆகுது. இந்தியாவிலும் இது பயன்படுத்தப்படுது.
ம்.
எப்படின்னா, இந்தியா ஒரு பெரிய நாடு, நிறைய துறைமுகங்கள் கொண்ட நாடு, லட்சக்கணக்கில் கண்டெய்னர் உள்ளே வருது, லட்சக்கணக்கான கண்டெய்னர் வெளியே போகுது. அதில் இதை வந்து அந்த கண்டெய்னருக்கு இடையில வைக்கக்கூடிய பொருள்களில் இதை உள்ளே தள்ளிடுறாங்க. அப்படியே வந்து தான் அந்த குஜராத்தில் ஒரு துறைமுகத்தில் 30,000 கோடிக்கு ஹெராயின் பவுடர் பிடிச்சாங்க. அதோடு அந்த துறைமுகமே இழுத்து மூட, தனியார் துறைமுகம் இழுத்து மூடப்பட்டது.
ம்.
அந்த போதைப்பொருள் எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருக்குன்னா, ஈரான் நாட்டிலேருந்து வருது அப்படின்னு அதை போட்டிருக்கு. எங்கே போகுது அப்படின்னா டெல்லியில் ஒரு இடத்துக்கு போகுது அப்படின்னு போட்டிருக்கு.
ம்.
டெல்லியில் அந்த போகுத அந்த எந்த கம்பெனிக்கு போகுதுன்னு பார்த்தா அந்த கம்பெனி வந்து ஹைதராபாத்தில் பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
ம். ம்.
அந்த ஹைதராபாத்தில் பதிவு பண்ணப்பட்ட கம்பெனிக்கு யார் டைரக்டர்னு பார்த்தா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் டைரக்டர். அவங்க 2 பேரும் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தா பள்ளிக்கரணையில் இருக்காங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருக்காங்க. அந்த துறைமுகத்தை மூடிட்டாங்க. எவ்வளோ 30,000 கோடி.
கோடி. ம்.
ஆக போதைப்பொருள் வந்து இந்தியா வழியாக ஸ்லோன், அந்த மாதிரி இந்த பக்கம் உள்ள நாடுகள் எல்லாத்துக்குமே சப்ளை ஆகுது.
ம். ம்.
இது ஒரு இந்தியாவே பெரிய நாடு, இங்கேயே பயன்படுத்தப்படுது, இந்த வழியாக கடத்தப்படுது.
ம். ம்.
இதுக்கு வந்து NDPS act அப்படின்னு ஒரு ஆக்டை வந்து கொண்டு வந்தாங்க. அதன்படி இந்த பொருள் கொஞ்சம் வச்சுருந்தாலும் அதிகம் வச்சுருந்தாலும் அவங்களுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை, 5 லட்ச ரூபா அபராதம் அப்படின்னு. இப்போது எவ்வளோ பொருள் வச்சுருக்காங்களோ, குவான்டிட்டி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனை. 10 கிராம் கஞ்சா ஒரு நபர் வந்து மருத்துவத்துக்காக மருத்துவ பயன்படுத்தப்பாட்டுக்காக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தால் எப்படி தவறு செய்கிறவங்களுக்கு பயம் வரும்? தண்டனை கடுமையாக்கப்படணும், சட்டங்கள் கடுமையாக்கப்படணும், அமல்படுத்துறதும் கடுமையாக்கப்படணும். அப்போ தான் வந்து நிச்சயமாக இதோட பயன்பாடு, இதை வந்து கடத்துகிறவங்க, விற்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். இந்த சமுதாயத்துக்கு ஒரு விடிவு வரும். நான் இதை பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு கேட்டுக்கிறது என்னென்னா, தயவு செய்து நீங்கள் யாரும் எந்த சூழ்நிலையும் போதைப் பொருளுக்கு அடிமையாயிறாங்க.
ம்.
போதைப் பொருளை ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தோணும். யாராவது உங்களுக்கு அந்த ஆசையை தூண்டுவாங்க. அந்த ஆசைக்கு தூண்டுவதற்கு நீங்கள் வந்து உட்பட்டுறாதீங்க. பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தொடர்ந்து பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரும். நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை கெடும். உங்களோட வாழ்க்கை கெட்டதுனால உங்கள் வீடு கெடும். உங்கள் வீடு கெட்டதுனால இந்த நாடு கெடும். அதனால் போதைப் பொருளை யாரும் பயன்படுத்துகிறாங்க, போதைப் பொருளை எங்கேயாவது விற்கிறாங்க அப்படிங்கிறத கண்டா காவல்துறைக்கு தகவல் தெரிவிங்க. அந்த பொறுப்பு, சமூக பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. நிச்சயமாக போதைப் பொருளை யாரும் பயன்படுத்தாதீங்க என்று உங்களை ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே சார். நன்றி சார்.